ஹாய் மக்களே,
ஹாய் மக்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? காலை வணக்கம்.
கம் காலையில் மூன்றரை மணிக்கு கரண்டு கரண்டு போல் மழை வந்துருச்சு.
<laughs> கரண்டு போயிடுச்சு.
மழை வந்து கரண்டு போகலை. ஒரு நாலு மணி நாலரை வரைக்கும் இடி விழுந்துச்சு, கரண்டு போயிடுச்சு. என்னென்னு கேட்டால் டிரான்ஸ்ஃபாரம் வெடிச்சிருச்சுன்னு சொன்னாங்க.
ம்.
கரண்டே வரல. பார்த்தா மாடை கொண்டாந்து இப்போ தான் கொண்டாந்து கட்டின மாடும் கண்டியும் கட்டியாச்சு.
கண்டெல்லாம் அப்படியே நனைஞ்சு அப்படியே குளிச்சது மாதிரி ஆயிடுச்சு.
ஆ விட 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 வந்துருச்சு, சரியான மழை.
சரியான மழை. தடி வீடெல்லாம் ஒழுக ஆரம்பிச்சிருச்சு.
அப்புறம் என்ன பண்ண, இந்த மா மாடை கட்டியாச்சு. இந்த நாணம் இல்லை, சுத்தமாக இல்லை, வெயில் அடிச்சுக்கிட்டு இருந்துச்சு. சரி நானும் வாமா நானும் அறுத்துட்டு வந்துடுவோம்னா இந்த வந்து அறுத்துட்டோம். ஒரே வெயில் வேறு அடிக்குது இப்போ. இந்த ஆற்று மண்ணு கொஞ்சம் லைட்டாக இப்போ சுடுது. இப்போ உட்கார கூட முடியல, தெரியல.
ஆனால் வெயில் தெரியலை. அதாவது ஊமை வெயிலுன்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி வெயில் போடுது.
ஆமாம், இந்த நாணம் வெட்டிட்டோம், ஃபுல்லாக வெட்டியாச்சு.
இங்க பாருங்க, நானா ஃபுல்லாக வெட்டியாச்சு.
ரெண்டு நாளைக்கு டென்ஷன் இல்லை, மழை வந்தாலும் கவலை இல்லை.
ஆமாம், மழை வந்தாலும் கவலை இல்லை,
ரெண்டு நாளைக்கு வெட்டியாச்சு. மாட்டுக்கு தேவையில்லைங்க, சின்ன கண்டுக்கு தான் நல்லா கண்டு சாப்பிடுது. வயங்கிட்ட வைக்க வேற முடிஞ்சு போச்சு. வைக்க வே அது நிறையா அழிச்சுன்னா மேய்ஞ்சி வச்சுருந்தா ஊர் பையன் மாடு மேய்ஞ்சிட்டு போயிடுச்சு.
முடிஞ்சிச்சு.
ஒன்றும் சொல்ல முடியல,
அதாவது கிராமத்தில் அப்படி தான் மாடு ஆடுக நைட்டில் அவுத்துக்கிறோம், கொசுக்கடி தாங்க முடியாமல்.
ஒன்றும் பண்ண முடியல. யாரும் சொ சொன்னால் திட்டுறாங்க.
என்ன பண்ணுறது? இந்த ஊருன்னு இல்லை, எல்லா கிராமப்புறங்கள்லேயும் இதுதான். அது எப்படின்னா, அந்த நைட்டில் கொசுக்கடி தாங்க முடியாது. ஏதாவது மழை கிழ வந்துருச்சு, இல்லை ஏதாவது ஒரு மாடு கீடு அவுத்துட்டு வந்து இன்னொரு மாடு மேலே குத்திருச்சுன்னா மாடு அவுத்துக்கிட்டு வந்து நம்ம வீட்டு வைக்கப்படப்பை காலி பண்ணிடும். அப்படி தான் எல்லா வைக்கலையும் காலி பண்ணி பிடிச்சி. அதனால தான் இப்போ இந்த நாணம் அறுத்துக்கிட்டு இருக்கோம். இல்லைன்னா நாங்கள் நாணெல்லாம் அறுக்க மாட்டோம்.
அது என் என்ன என்ன சாமி புண்ணியம் தெரியல, என்கிட்ட கண்டு ரெண்டு கண்டு நாணம் கடிக்குது, திங்குது, தி திங்க மாட்டுது.
திங்குது. ஒவ்வொரு மாடு அறுத்து கொண்டு போய் போடுறாங்க, திங்க மாட்டேங்குது.
எங்கள் கஷ்டத்தை நினச்சி அந்த மாடு கண்டு திங்குதுங்க.
<laughs> நான் அதைத்தான் நினச்சிக்கிருவேன். நம்ம கஷ்டத்தில் மாடு வந்து நம்ம என்ன கொடுத்தாலும் திங்குது அப்படின்னு நினச்சிக்கிட்டு ஒவ்வொரு நாளும் நானும் இருக்கும்போது சாமி கும்பிட்டு தான் இருப்பேன். ஏன்னா உள்ளே வந்து என்ன இருக்குன்னு நம்ம சொல்லவே முடியாது. பாம்பு இருக்கும், ஏதாவது ஒரு மிருகங்க ஒளிஞ்சு கிடக்கும். நம்ம காடு தானே இது. நானும் அப்படியே கும்ம கும்மலாக இருக்கும். நம்ம சாமி கும்பிட்டுட்டு தான் இருக்கணும். ஏன்னா நமக்குன்னு மக்கள் யாரும் இல்லை, இந்த யூடியூப்பை தவிர வேறு யாரும் இல்லை. இப்போ நீங்கள் இவ்வளோ பேர் எனக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கிய, ரொம்ப நன்றி. என்னோடய வீடியோவை பாருங்கள், உங்களோட ஆதரவு எனக்கு கொடுங்க. எங்கள் வாழ்க்கையே இதுதான். நாங்கள் வந்து இப்போ கடை, மாடு, என்னோடய வேலை, நூறு நாள் வேலை. இப்போ வந்து இந்த சேனல், யூடியூப் சேனல், வேறு எந்த இதுவும் இல்லை. எனக்கு சொந்த பந்தம்லாம் சும்மாங்க. நம்மகிட்ட இருந்தால் வருவாங்க, நம்மகிட்ட இல்லைன்னா வரமாட்டாங்கங்க.
நம்மளாம் அப்படியே நான் நானும் தான் கூட பிறந்த கூட இருந்தேன்.
காசைத்தான் பெருசாக நினைக்கிறாங்களே ஒழிய பாசத்தை யாருமே பெருசாக நினைக்கல.
என்ன பண்ணுறது, காசை தான் பார்க்குறாங்க,
நாங்கள் போய் அவங்கள்ட்ட எதுவும் கேட்டுருவோம் அப்படின்னு எல்லாரும் ஒதுங்கி ஒதுங்கி போகிறாங்க. எல்லார் வீட்டுக்கும் பத்திரிக்கையை கொடுக்குறாங்க. எங்கள்கிட்ட வசதி இல்லைன்னு எங்களுக்கு பத்திரிக்கையை கொடுக்கல.
கொடுக்க மாட்டேன்.
இதனால ஒன்றும் இல்லை, நம்மளும் ஒரு நாள் நல்லா வருவோம், ஜெயிப்போன்ற ஒவ்வொரு நாளும் நம்பிக்கையில் தான் என்னோடய வாழ்க்கையை நான் வந்து தொடர்ந்து போய்கிட்டு இருக்கேன். நான் இவங்களால நம்ம வாழ முடியாது, நம்ம உழைச்சாதான் நம்ம வாழ முடியும். அவங்க ஒரு தேவை வைக்கிறாங்க, நம்ம போய் செய்யணும். நம்ம செய்ய மாட்டோம், நம்ம வந்து கூரை வீட்டில் இருக்கோம், ஓட்டு வீட்டில் இருக்கோம், வீடு இல்லாமல் இருக்கோம் அப்படின்னு நினச்சி நம்மளை வந்து சொந்த பந்தம் வந்து ஒதுக்கி வைக்கிறாங்க. ஒதுக்கி வச்சா என்னங்க, நம்ம அவங்கள ஒதுக்கி வச்சுருவோம். நம்மளை யார் சொந்தம்னு நினச்சி வாராங்களோ அவங்கள்ட்ட தான் நம்ம வந்து கஷ்ட நஷ்டத்தை வந்து பகிரணும் ஒழிய எல்லார்ட்டையும் நம்ம வந்து பகிரக்கூடாது அப்படின்னு மனசுக்குள்ளே ஒரு வைராக்கியத்தோடு தான் இந்த ஊரில் வந்து நான் வந்து எந்த ஒரு வேலை வெறி வெளி வேலையெல்லாம் எனக்கு தெரியாது. ஹோட்டலு, இந்த மாடு, இந்த வேலை, நூறு நாள் வேலை, இதை தவிர எனக்கு வேறு எந்த வேலையும் தெரியாது. சரி, சின்ன சின்ன வேலைகளை கற்றுக்குவோம்னு இந்த ஒயர்கூடை பின்ன கற்றுக்கிட்டேன். ஏதோ கொஞ்சம் துணி யாராவது கொண்டு வந்து கொடுப்பாங்க, பழைய துணியை, அதை தைக்க கற்றுக்கிட்டேன். சின்ன வயசில் பழகுனது தான், இப்போ பழகலை. சின்ன வயசுலேயே பழகுனேன். அப்பா ஒரு மிஷின் வாங்கி கொடுத்தாரு, அதை வச்சு என்னோடய வாழ்வாதாரம் ஏதோ போகுது. இன்றைக்கில என்னைக்காவது ஒரு நாளைக்கு நம்மளும் ஜெயிப்போம். எப்போவுமே தோற்றுறக்கூடாது, ஜெயிச்சிடணும். இன்றைக்கில்ல என்னைக்காவது ஒரு நாள் நம்ம கஷ்டப்பட்டு பிள்ளைகளை படிக்க வச்சு ஆளாக்கணும், நம்மளும் ஏதாவது ஒரு சொந்த காலில் நிற்கணும் அப்படின்ற ஒரு வைராக்கியத்தில் தாங்க நான் ஒவ்வொரு நாளுமே வாழ்ந்துட்டுருக்கேன். என்னோடய முருகன் வந்து என்னை அவ்வளோ சீக்கிரம் கைவிட்டுற மாட்டார். அந்த நம்பிக்கையில் தான் நான் ஒவ்வொரு நாளும் கடவுளே முருகா காலை பொழுது நல்ல பொழுதாக விடியட்டும் அப்படின்னு நினச்சி தான் நான் ஒவ்வொரு நாளும் எந்திரிப்பேன். இன்றைக்கி பார்த்தா நைட்டு மழை வந்து ஃபுல்லாக கரண்டு போயிடுச்சு, வீடு ஃபுல்லாக தண்ணி வந்து வாசல் ஃபுல்லாக தண்ணி ரொம்பிருச்சு, மாடு நனைஞ்சிருச்சு. பெரிய கஷ்டம் இன்றைக்கி. சரி, எதையும் கடந்து போவோம் அப்படின்னு கடந்து போய்கிட்டு இருக்கோம். சரி, நம்ம டீ போட்டு குடித்தோம், கரண்ட் இல்லை, நீ வந்து எப்படி சமைக்கிறதுன்னு தெரியல, இன்னும் நாங்கள் சாப்பாடு செய்யலை எதுவும், இனிமே தான் போய் தான் செய்யணும் அடுப்பத்தை வச்சு. சரி, ஃபஸ்ட்டு போய் நாணலை வெட்டிட்டு வந்துடும் அப்படின்னு நானும் எங்கள் வீட்டுக்காரரும் வந்தோம்.
ஆமாம், நானும் வெட்டியாச்சு. இதை தூக்கிட்டு போகணும். தூக்கிட்டு போய் அதை நறுக்கி வச்சா தான் மாட்டுக்கு சாய் சாய் ஆமாம், சாயங்காலம் கண்டு நல்லா சாப்பிடுவாங்க.
நறுக்கி சின்ன சின்னதாக நறுக்கி வச்சிடணும். சரி, இங்கே கொஞ்சம் டிஸ்டர்பன்ஸ் இல்லாமல் இருக்கும், பறவைகள் சத்தம் அவ்வளோவா இல்லை, இப்போ தான் ஒரு ஒரு பறவையாக வருது. சரி, வீட்டில் கரண்ட் இல்லை, வீடியோ எதுவும் எடுக்க முடியாது. சரி, இந்த கிளைமேட்டு கொஞ்சம் நல்லா தெரிஞ்சிச்சு அப்படின்னு அப்படியே வந்தோம். ஃபுல்லாக நாணலுங்க, செம்ம அழகாக இருக்கும் வியூ இங்கே.
ம்
நம்ம அவ்வளோ அழகாக இருக்கும்.
கட் பண்ண போ. இந்தா நானும் பச்சை.
எப்படி இருக்குது பார்த்தீங்களா? ஒரு கட்டு ஃபுல்லாக நறுக்கியாச்சு. ஒவ்வொரு நாளும் நான் வந்து தெய்வத்தை விடாமல் கும்பிடுவேங்க. எனக்கு ஒன்றை விட்டால் யாருமே இல்லை முருகா, என்கிட்ட என்ன இருக்குது சொல்லு, நீ தான் எனக்கு வழிகாட்டணும் அப்படின்னு நான் அவரை பிடிச்சிட்டு விடவே மாட்டேன். எல்லா கஷ்டத்தையும் நான் சமாளித்து ஜெயிச்சிருவேன்ற நம்பிக்கையில் தான் நான் ஒவ்வொரு நாளும் தொடங்குவேன். அதே மாதிரி என்னோட முருகன் எனக்கு வந்து வழிகாட்டுவார், இவரோட ஐயப்பன் எனக்கு வந்து வழிகாட்டுவார். நான் கண்ணீர் விட்டு அழுதேன்னு வைங்களேன், ஒரு ரெண்டு நாள் எனக்கு கஷ்டமாக இருக்கும். மூணாவது நாள் ஏதாச்சும் ஒரு அந்த பிரச்சனையை சால்வ் பண்ணுறதுக்கு எனக்கு ஒரு வழி கிடச்சிரும், இல்லை யாராச்சும் தேடியே வந்துருவாங்க. அப்படி தான் நான் ஒவ்வொரு நாளும் வந்து ஏதோ ஒரு குருவி சத்தம் கேட்குது, ஒவ்வொரு நாளும் நான் கடந்து போவேன். அதனால் பிரச்சனை கண்டு பயந்து ஓடி ஒளியணுன்ற அவசியம் இல்லை. நம்ம வாழ்க்கையில் ஒரு நாளில் ஒரு நாள் நம்மளும் ஜெயிப்போம், வெற்றியோடு நம்ம பாதையை கொண்டுட்டு போவோம். என்ன மீன் பிடிக்கவா?
சரி, சும்மா இருக்கிறது இல்லை.
ம். அப்புறம் என்ன பண்ணுறது? எங்களுக்கு ஒரு நாலு மீன் கொண்டு வா. ஆமாம், பிடிச்சி சாப்பிட்லாம்ல. எங்கேயோ தாவுல மீன் கிடக்கு போல. நம்மளும் போமா?
நீ போத்தாங்கடு என்ன நம்மளுக்கு
இவருக்கு வேணாம், அந்த கம்மாயில் கிடைக்கிற மீன், அந்தமானில் உள்ள மீன் தான் சாப்பிடுவாரா, இங்கே உள்ள மீன்லாம் சாப்பிட மாட்டாரா. அதனால நாங்கள் மீன் வாங்குறதே இல்லை.
மீன் வாங்குறதுல காரி.
பசங்க வந்து அந்த மீன் வந்து சாப்பிடாதுங்க. எப்போயாச்சும் வேணா அந்த சட்ரஸில் விழுகிற மீன் தான் சாப்பிடுவாங்க. நான் சாப்பிட மாட்டேன். நம்ம சைவம் தானே எப்பவும். ஏதோ சிக்கனுக்குன்னு எடுத்தால் என்றைக்கோ ஒரு நாள் தான், அதுவும் இல்லைன்னா அதுவும் கிடையாது.
ஆமாம், இல்லை.
அதுவும் இந்த பசங்களுக்காக சாப்பிட பழகுனது தான் முட்டையும் சிக்கனும். வேறு எதுவுமே சாப்பிட மாட்டேங்க, எனக்கு பிடிக்காது. சின்ன வயசுலேருந்தே கவிச்சி கொடுக்காம வளர்ந்துட்டாங்க. அதனால் நம்ம வந்து வாழ்க்கையில் எப்போவுமே தோற்றுருவோன்ற நம்பிக்கையை மட்டும் மனசில் வச்சுக்கவே கூடாது. ஜெயிச்சிருவோம், இந்த நாளை நம்ம கடந்து போகணும் அப்படின்ற ஒரு நம்பிக்கையோடு தான் ஒவ்வொரு காலை பொழுதும் நம்ம எந்திரிக்கணும். கடவுளே முருகான்னு எந்திரிக்கணும். காலையில் எந்திரிச்சா நம்ம உள்ளங்கையை பார்க்க பாருங்கள், யார் முகத்துலையும் முழிக்காதீங்க. அப்புறம் அவங்கள நம்ம திட்டிகிட்டே இருப்போம். இன்றைக்கி யார் முகத்தில் முழிச்சனோ எனக்கு நல்லா இல்லையே அப்படின்னு திட்டிகிட்டே இருப்போம். வேப்ப முகத்தில் முழிங்க. உங்கள் உழு கை பா கையை வந்து ரேகையை பாருங்கள், முருகனை பாருங்கள், ஏதாவது ஒரு தெய்வம் உங்களுக்கு பிடிச்ச தெய்வத்தை பாருங்கள். உங்கள் வாழ்க்கையில் நீங்களும் ஜெயிச்சிருவீங்க, சரிங்களா? நான் எப்போவும் வந்து மோட்டிவேஷனாக தான் பேசுவேன். ஒரு நாள் எனக்கு கஷ்டமாக இருந்துருச்சுன்னா அந்த மோட்டிவேஷனாக பேசுகிறதுக்கு தடுமாற்றங்கள் எனக்கு வந்துடும். அதனால் ஜெயிக்கிற நான் வந்து எனக்கு ஆயிரம் கஷ்டம் இருந்தாலும் என்கிட்ட ஏதாச்சும் கஷ்டம்னு சொல்லி வரவங்கள்ட்ட நீ இதை செய் மாறும் உனக்கு அப்படின்னு வந்து நான் சொல்லி கொடுப்பேன். அதனால் வந்து நீங்கள் வந்து எப்போவுமே ஜெயிக்கிறவங்கள்ட்ட வந்து பழகுங்க, பேசுங்க. தோக்கணுன்ற நினைக்கிறவங்கள்ட்ட பழகாதீங்க, பேசாதீங்க. தெய்வத்தை நம்புங்க. ஓகே, பாய் மக்களே, போயிட்டு வரோம்.
ஆ பாய் மக்களே, போகிறோம், டைம் ஆயிடுச்சு.
நாங்கள் வீட்டுக்கு போகிறோம், போய் சோறாக்கணும், அடுத்தடுத்து வேலை இருக்குது. பாய் மக்களே.
பாய் மக்களே.